வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பருத்தி ஏலம் துவக்கம் பற்றிய தகவல். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிருங்கள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பாபநாசம், கும்பகோணம், திருப்பந்தாள், கீழ்மணக்குடி ஆகிய ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பருத்தி மறைமுக ஏலம் நடைபெற உள்ளது. அது பற்றிய தகவல்களை இப்போது பார்க்கலாம். கும்பகோணம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பிரதி புதன்கிழமை தோறும் காலை பத்து மணி அளவில் பருத்தி மறைமுக ஏலம் நடைபெறும். திருப்பந்தாள் கீழ்மணக்குடியில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பிரதி வியாழக்கிழமை தோறும் காலை பத்து மணி அளவில் பருத்தி மறைமுக ஏலம் நடைபெறும். பாபநாசத்தில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் காலை பத்து மணி அளவில் பருத்தி மறைமுக ஏலம் நடைபெறும். மேலும் விவரங்களுக்கு கும்பகோணம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று மூன்று ஒன்று நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலும், பாபநாசம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் இரண்டு என்ற எண்ணிலும், திருப்பந்தாள் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை ஏழு மூணு மூணு ஒன்பது நாலு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஏழு என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். விவசாயிகள் பருத்திகளை சுத்தமாக தரம் பிரித்து இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களுக்கு கொண்டு சென்று நல்ல விலையில் விற்பனை செய்யலாம். இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.